வணக்கம் மக்களே. இன்றைக்கி கரெக்டாக இருபத்தி ரெண்டாவது நாள். இன்றைக்கி செடிங்களுக்கு எல்லாத்துக்குமே பூச்சி மருந்து அடிக்கணும். பூச்சி மருந்து, சத்து மருந்து அடிக்கணும். இதுதான் கரெக்டான டைமு ஃபஸ்ட்டு மருந்து அடிக்கிறதுக்கு. ஏன் அப்படின்னா இந்த டைமில் தான் கொடி எடுக்கிற டைமு. இந்த டைமில் தான் அந்த பூசணி வண்டுன்னு சொல்லுவாங்க, ஆரஞ்சு கலரில் இருக்கும். அந்த வண்டு பயங்கரமாக இறங்கும். அந்த வண்டோட தாக்கம் காட்டுற பாருங்க, இப்படி தான் இருக்கும். இது பாருங்க, ஃபஸ்ட்டு வட்டம் வட்டமாக அப்படியே கட் பண்ணி வச்சுக்கிங்க. கட் பண்ணி வச்சுருக்கு பாருங்க, ரவுண்டாக கட் பண்ணி வச்சுக்கோம். அதுக்கப்புறமா அதை அப்படியே எடுத்து காலி பண்ணுறோம். அந்த வண்டு இதுதான் பண்ணும். இந்த இருக்குது பாருங்க. அதே மாதிரி இது லைட்டாக வைரஸ் தாக்கம் இருக்குது. இந்த வைரஸ் நோய் வந்து எதனால் வருதுன்னா, இந்த இலை பேனுலாம் இருக்கும் சொல்லுவாங்க தெரியுங்களா. இந்த இலை பேனு, இந்த பேனுங்கெல்லாம் தான் இது மேலே உக்காந்து வைரஸ் வந்து கட்டுப்படுத்துறதுக்கு மருந்து வந்து கண்டுபிடிக்கலன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஆனால் அது பரப்பக்கூடிய இந்த சின்ன சின்ன பேனு அது எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு மருந்து இருக்குது. இந்த இதில் பாருங்கள், அழகாக வட்டம் போட்டு வச்சுருக்கிறாப்புல. ஒரு ரெண்டு நாள் கழித்து வந்தோம்னா இருக்காது. ஸோ இதுதான் டைம். இந்த டைமில் நம்ம கொடி ஓடுற டைம் அது உள்ளே இருக்குது பாருங்க. இன்னும் ஒரு நாலஞ்சு நாளில் இது வெளியில் வந்துடும். இந்த மாதிரி டைமில் நம்ம மருந்து அடிக்கணும். இந்த டைமில் நம்ம மருந்து கொடுக்கலன்னா இழப்பு நம்மளுக்கு தான். ஸோ தர்பூசணி வந்து அதிகபட்சம் ஒரு அறுபது நாள் மகசூல் வரக்கூடிய ஒரு பயிர். அதுக்கு உடனடி உடனடியாக நம்ம வந்து எல்லாத்தையுமே பண்ணிடணும். பேக் டு பேக் பண்ணணும். ரெண்டு நாளுக்கு முன்னாடி உரம் கொடுத்தோம், களை எடுத்துகிட்டு உரம் கொடுத்தோம். இப்போது மருந்து டக்குன்னு பண்ணணும். மருந்து என்னென்ன கொடுக்குறோன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு நோய் நோய் தாக்கம், இந்த பூஞ்சான கொல்லி, இந்த ஃபங்கல் டிசீஸ் எல்லாம் வரும். ஃபங்கல் டிசீஸ்னால் இந்த காளான் அந்த மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி குட்டி குட்டியாக டிசீஸ் வரும். அப்புறம் அந்த வைரஸ், இதெல்லாம் தடுக்கிறதுக்கு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு கார்பன் டாசியம் மேன்கோசப். இது வந்து டேங்க்குக்கு ஒரு இருபத்தஞ்சி கிராம் யூஸ் பண்ணலாம். இருபத்தஞ்சிலேருந்து முப்பது கிராம். பதினாறு லிட்டர் டேங்க்கு பேட்டரி ஸ்ப்ரேயர் என்னது, அதுக்கு கணக்கு சொல்கிறேன். இது வந்து ஒரு இருபத்தஞ்சி கிராம். இது இசபியான். இசபியான்ன்றது வந்து சிஞ்சா சிஞ்சென்டா கம்பெனியோட ஒரு ப்ராடக்ட்டு. இது வந்து ஆர்கானிக். இது இதெல்லாமே வந்து கெமிக்கலு. நம்ம இது நோய்க்கு, இது எல்லாமே வந்து பூச்சி புழுவுக்கு. பட் இந்த இசபியான் மட்டும் ஆர்கானிக்கு. இது என்னடான்னா வேறு ஒன்றும் இல்லை, நம்ம ஹியூமிக் ஆசிட்லாம் யூஸ் பண்ணுறோம்ல, humic acid amino acid use பண்ணுறோம்ல, நம்ம மண்ணுக்கு கொடுக்குற மாதிரி மேலே ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு நம்ம பயோஸ்டிமுலண்ட்லாம் கொடுப்பாங்க ஒரு ஒரு இடத்துல. இதுவும் ஒரு வகையான பயோஸ்டிமுலண்ட்லாம். இது கொடுத்தோம்னா பயிர் கொடி நல்லா டக்குன்னு எடுத்துன்னு ஓடும். இதில் ஃபுல்லாக அதை இதிலே போட்டுருக்கு பாருங்க, organic fraction derived from amino acids peptides mixture. So இது சிஜென்டா ஓட இசபியான். இது வந்து ஒரு வளர்ச்சி ஊக்கி அப்படின்னு சொல்லலாம். இது வந்து டேங்க்கு பதினாறு லிட்டர் டேங்க்குக்கு வந்து முப்பது எம்எல். நான் கொடுக்குறதே முப்பது எம்எல். அண்டு இந்த வண்டு சொன்னல, பூசணி வண்டு, அந்த வண்டு, பேனு, அஸ்வினி பூச்சி இவங்களெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு imidacloprid seventeen point eight percent soluble S L, எஸ்எல்னா என்னன்னு தெரியல, சிஸ்டமிக் இன்செக்ட் இன்செக்டிசைடு சொன்னால் இது வந்து நம்ம இப்போ ஸ்ப்ரே பண்ணோம்னா செடியில் அந்த இலையில ஊடுருவி மேலே போட்டோம்னாலும் இலைக்குள்ளே ஊடுருவி அடி இலை வரைக்குமே இந்த மருந்து வந்து போயிட்டு ஊடுருவிடும். அதே மாதிரி வண்டோ பூச்சியோ எதுவோ வந்து அந்த இலையை சாப்பிட்டுச்சுன்னா இது வந்து கொலாப்ஸ் ஆகும், பிரெயின் டேமேஜ் மாதிரி ஆகி செத்துரும். அதுதான் சிஸ்டமிக் இன்செக்டிசைடுன்னு சொல்லுவாங்க, இமிடாக்ளோப்ரேடு. இது வந்து டேங்க்குக்கு முப்பது எம்எல், பதினாறு லிட்டர் டேங்க்குக்கு முப்பது எம்எல் நான் யூஸ் பண்ணுறேன் இமிடாக்ளோப்ரேட் ஃபார் வண்டு, பூச்சி, பேனு இதுக்கெல்லாம். அண்டு அடுத்தது வந்து புழு, இலை சுருட்டு புழு, முடக்கு புழு அதெல்லாம் இருக்கும். முடக்கி முடக்கி விட்டுரும் புழு, பச்சை புழுன்னு சொல்லுவாங்க. அந்த புழுவெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இமாமெட்டின் பென்சோயேட் சாலிபிள் கிரானுல்ஸ், இது வந்து ஒரு இருபத்தஞ்சு கிராம், பதினாறு லிட்டரு டேங்க்குக்கு இருபத்தஞ்சு கிராம், சாரி இருபத்தஞ்சில் இருபது கிராமே போதுமானது. பதினாறு லிட்டர் டேங்க்குக்கு இருபது கிராம் இமாமெட்டின் பென்சோயேட். ஸோ பூச்சி புழுவுக்கு இது இமாமெட்டின் பென்சோயேட் கேட்டுரும், பூச்சி இலை சுருட்டு புழு அந்த மாதிரி இருக்கிறதுக்கெல்லாம் கேட்டுரும். இது வந்து இந்த வண்டு, அந்த வண்டுங்களுக்கு கேட்கும். அண்டு அபிட்ஸ் ஃப்ளீஸ்ன்னுவாங்கல்ல, வண்டு, இலை பேனு, அஸ்வினி பூச்சி இவங்களுக்கெல்லாம் இவங்க கேட்டிருப்பாங்க. இது இந்த வைரஸ் நோய்க்கு கார்பன் டை ஆக்சைடு மேன்கோசப் ஒரு காமனான கெமிக்கல் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். வேறு வேறு பிராண்டில் வரும், சாஃப்ன்ற பிராண்டில் வரும். இது அந்த கடையில் அன்றைக்கி தேதிக்கு இதுதான் இருந்துச்சு நான் வாங்குற டைமில். கெமிக்கல் மட்டும் பார்த்துக்கோங்க, பிராண்டு வேரி ஆகலாம், பட் கெமிக்கல் வந்து இந்த கெமிக்கல் பார்த்துக்கோங்க. கார்பன் டை ஆக்சைடு மேன்கோசப் நோய்க்கு நல்லா கேட்கும், ஃபங்கல் டிசீஸு அந்த மாதிரி வைரஸ் டிசீஸு இது எல்லாத்துக்குமே கேட்கும். அண்டு இது வந்து ஒரு வளர்ச்சி ஊக்கி இசபியான் சிஞ்சென்டா கம்பெனியோடது. எக்ஸோடஸ்ன்னு ஒன்று இருக்குது, பயோஸ்டிமுலண்ட்டு, அண்டு நிறைய ஃபெண்டாக்கு, டபுளு அந்த மாதிரி நிறைய இருக்குது. நான் இசபியான் இது அந்த கடையில் இருந்துச்சு, ஸோ இருந்ததுனால இது வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இது ஒரு முப்பது எம்எல். இதுதான் கொடுக்க போகிற அளவு. அளவு சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன், மறுபடியும் சொல்கிறேன். கார்பன் டை ஆக்சைடு மேன்கோசப் பதினாறு லிட்டர் டேங்க்குக்கு நான் சொல்கிறேங்க. கார்பன் டை ஆக்சைடு மேன்கோசப் வந்து முப்பது எம்எல், சாரி முப்பது கிராம். இசபியான் வந்து ஒரு முப்பது எம்எல், அண்டு இமிடாக்ளோபிரிடும் முப்பது எம்எல், இமாபிட்டின் பென்சோயேட்டு ஒரு இருபது கிராம். ஸோ இதுதான் கொடுக்க போகிற அளவு. மார்னிங்கில் கொடுங்க, இல்லைனா வந்து வெயிலெல்லாம் ஓயும் போது ஈவினிங் டைமில் கொடுப்பேன். நான் இப்போது ஈவினிங் தான் கொடுக்க போகிறேன், ஒரு அஞ்சு மணி ஆக போகுது. இந்த டைமில் கொடுத்தா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெயிலில் கொடுத்தா பயிர் எதனாச்சும் டேமேஜ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அளவு அதிகப்படுத்திக்காதீங்க. இளம் பயிர் வெஜிடேட்டிவ் ஸ்டேஜ் தான் இது. இன்னும் அடுத்தடுத்த ஸ்டேஜ் எல்லாம் இருக்குது. ஒரு பத்து நாள் கழித்து அடுத்த மருந்து கொடுப்போம். அப்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அளவு போட்டு டோசேஜ் நம்ம அதிகமாக கொடுத்தா கூட பயிர் தாங்கிடும். இப்போ இளம் பயிர் தான், கொடி கூட ஓடலை, கொடி ஓடுற ஸ்டேஜ். ஸோ பார்த்து தான் பண்ணணும். ஸோ இது கலக்கலாம் இப்போது. ஸோ மக்களே அவ்வளோதான், போட்டாச்சு எல்லாத்தையுமே. இவங்க எல்லாரையும் நல்லபடியாக கலக்கணும். எல்லா கெமிக்கலும் வேறு வேறு கலரில் வரும், டிரான்ஸ்பரண்ட்டாக வரும், இல்லை ஒயிட் கலரில் வரும். இந்த நோய் மருந்து சொன்னல, கார்பன் டை ஆக்சைடு மேன்கோசப், அது மட்டும் தான் இந்த கலரில் வரும். நிறைய வீடியோஸ்லலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, கார்டனிங் தெரிஞ்சவங்க இந்த செடிங்களெல்லாம் வந்து வைக்கும் பொழுது முக்கிட்டு அந்த செடியோட வேர் வந்து ஒரு பவுடரில் நனைச்சிட்டு செடிக்குள்ளே வைப்பாங்க. அந்த பவுடர் தான் இது ஆக்சுவலாக. இந்த சா இந்த கார்பன் டை ஆக்சைடு மேன்கோசப் இந்த கலரில் தான் வரும், இந்த கலரில் தான் வரும். இது நோய் மருந்துன்றதுனால நோ வேருக்கு வந்து எந்த ப்ராப்ளமும் வரக்கூடாது. இந்த வேர் வந்து ஸ்ட்ரெஸ் இல்லாமல் நோய் எதுவுமே தாங்காமல் டிரான்ஸ்பிளான்ட் அதான் பிடுங்கி நடும்பொழுதோ இல்லை செடி கார்டனில் இப்போ தோட்டத்துலேருந்து வாங்கிட்டு வந்து வீட்டில் வைக்கும் பொழுதோ ஏதாச்சும் பிரச்சனை வரும், செத்து போயிடும், சரியாக வராது, வேர் செத்து போயிட்டு வச்ச செடி செத்து போயிடும், அழுகி போயிடும். நம்ம கார்டனில் இருக்கிறவங்கள தோட்டத்தில் வியாபாரம் பண்ணவங்களை வந்து நம்ம குறை சொல்லுவோம். ஆக்சுவலாக அப்படி கிடையாது. அங்கேருந்து வரும்போது அந்த மண்ணுக்கு இந்த மண்ணில் இருக்கிறது செட் ஆகாமல் அந்த வேர் வந்து அழுகி செத்துரும். ஸோ அந்த பிரச்சனைலாம் வராமல் இருக்கணும்னா இந்த இதை யூஸ் பண்ணிக்கோங்க. அடிஷ்னல் டிப் இது கார்பன் டை ஆக்சைடு மேன்கோசப். இந்த கெமிக்கல் நல்லா பார்த்துக்கோங்க. இந்த மருந்து தான் இந்த கார்டன் வீடியோஸ்லாம் நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க. இதுதான் வேரில் இதுதான் கொட்டி தண்ணி கலந்து அதில் வந்து வேரை நனைச்சி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுவாங்க கார்பன் டை ஆக்சைடு மேன்கோசப். ஸோ அவ்வளோதான், கலந்தாச்சு. ஒரு டேங்க்குக்கான அளவு கலந்தாச்சு. இதை நல்லா எவ்வளோ கரைக்க முடியுமோ கலக்கணும். ஏன்னா இந்த இமாமிட்டின் பென்சோயேட் மட்டும் சின்ன சின்னதாக குருணை மாதிரி இருக்கும், மற்றது எல்லாமே வாட்டர் கணக்கு தான். இதை நல்லா கலந்துக்கிட்டு நம்ம ஸ்ப்ரே பண்ண வேண்டியது தான். இதுதான் யூஸ் பண்ணுற ஸ்ப்ரேயரு, கவர்மெண்ட்டில் வாங்கினது. ரெண்டாயிரத்தி சில்லறைக்கு கொடுத்தாங்க. ஸோ இவங்கள அழகாக ஊற்றிடுவோம். எப்பவுமே ஊற்றும் போது கெமிக்கல் யூஸ் பண்ணும்போது வடிகட்டி போட்டு யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் ரொம்ப நாள் மிஷின் தாங்கும். வந்தாச்சு. இந்த ஃபீல்டு தான், இந்த லைன் லைனாக பாத்தி இருக்குது. இதுலேருந்து அப்படியே அடிச்சுன்னு போக வேண்டியது தான். இப்போ இது ஒரு செடி இருக்கு பாருங்க, அவ்வளோதான். லைட்டாக எங்கெங்கே செடி இருக்கோ அந்த செடிக்கு மட்டும் காமிச்சா போதும். கிட்ட வச்சு அடிச்சிட்டிங்கன்னா போதும். இந்த மாதிரி ஒவ்வொரு செடிக்கும் அடிக்கணும், நல்லா படுற மாதிரி அடிக்கணும். ஸோ அவ்வளோதான் மக்களே, அவ்வளோதான் முடியுது. இதுதான் இன்றைக்கான பதிவு. அடுத்த பதிவில் சந்திப்போம். உங்களுக்கு ஒரு நாலேஜுக்காக தான் இந்த வீடியோலாம் போடுறேன். பூச்சி மருந்து அடிப்பா, சூப்பர்ப்பா, இ- இயற்கை உரம் பண்ணாமல் இப்படி பண்ணுறீங்களே அப்படி இப்படின்னு சொல்லாதீங்க. எங்களுக்கும் கஷ்டம்தான் பாருங்கள், வழுக்குது, வெயிட்டு தூக்கிட்டு தான் பண்ணுறோம்.
இதை அடிக்கலைன்னா கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இயற்கை முறையில் பண்ணலாம். அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஃபீல்டுங்களும் எங்களுக்கு ஒத்துழைக்கணும். பக்கத்தில் இருக்கிற ஃபீல்டுங்களும் இயற்கை முறையில் பயிர் செஞ்சால் பூச்சி வராது, அதிகபட்சம் கண்ட்ரோல் பண்ணலாம். இப்போ பக்கத்தில் இருக்கிறவங்க கெமிக்கல் யூஸ் பண்ணுவாங்க, அதில் இருக்கிற பூச்சி எல்லாமே தப்பிச்சு என் ஃபீல்டுக்கு தான் வரும். அப்போ நான் என்ன இயற்கை உரம் கொடுத்தாலும் கேட்காதுல்ல. ஸோ வேறு வழி கிடையாது. இதை செய்யணுன்னா இதை செஞ்சு தான் ஆகணும் மக்களே. எல்லாத்துக்குமே ஒரு சாதகம் இருக்கும், ஒரு பாதகம் இருக்கும். பழம் வந்த பிற்பாடு பழத்துக்கு மேலே நம்ம பூச்சி மருந்து அடிக்கக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் இவ்வளோதான் வித்தியாசம், இவ்வளோதான் என்னை பொறுத்த வரைக்கும் விஷயம். ஸோ பார்ப்போம். உங்களுக்கு ஒரு செடி ஒன்று க்ரோத்து காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த செடி இங்கே தான் இருக்குது. இதை பாருங்கள், புது இலை வந்துட்டுருக்கிறாப்புல, நல்லா வந்துடுவாப்புல, பார்த்துருவோம். செடி நல்லா வந்துருச்சு, உங்களுக்கு பார்த்தா தெரியும். ஃபுல்லாக செடி நல்லா வந்துருக்குது. பார்ப்போம், நல்ல ஒரு ஈல்டு இதுலேயும் எடுப்போம். நன்றி மக்களே. அடுத்த பதிவில் நல்ல ஒரு பதிவில் சந்திப்போம். அதில் ஒரு நாலேஜான ஒரு விஷயத்தை சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.